அரசியலில் வைரவிழா கொண்டாடும் அளவுக்கு krunanidhi சாதித்திருப்பதற்கு கடின உழைப்பும் வெற்றி தோல்விகளை அச்சமின்றி எதிர்கொண்டதுமே காரணம் என்று நடிகர் கமல்ஹாசன் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக kamal அளித்துள்ள பேட்டியில், krunanidhi யை பற்றி ஒருமுறை மேடையில் பாராட்டி பேசியதற்காக அப்போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் தம்மை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாராட்டினார் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இவரை பற்றி இப்பொழுதுதான் இந்த வைர விழாவின் போது நான் பேசுவதாக நினைத்து விட வேண்டாம். நான் ஒரு முறை மேடையில் பேசிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம். அப்பொழுது நான் எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்று மூன்று பேர்களை சொல்லி இவர் பெயரையும் க கலைஞர் அவர்கள் பெயரையும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பெயரையும் கவிஞ கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பெயரையும் சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் எனக்கு ஒரு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. பேசியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். மூன்று ஆசான்களை பற்றி சொல்லியிருந்தார். நான் நான்லாம் அதில் சேர்த்து இல்லையான்னு கேட்டார். உங்கள் பேரே வாத்தியாருங்கன்ட்டேன் நான். பட் அதை வந்து அவர் இல்லை இல்லை கரெக்டு தான் என்று சொல்லி வைத்த அந்த பெருந்தன்மை இன்றைக்கி நான் மறக்க மாட்டேன். கோச்சுக்கிறாராகன்னு நினச்சேன், இல்லை அதை பாராட்டி எனக்கு வந்த ஃபோன் கால் தான் அது. அது அந்த மாதிரி என்னுடைய தொடர்பு இவர்கள் அரசியலையும் கடந்து இருந்த தொடர்பு இன்றும் அவ்வாறாகவே இருக்கிறது. இது அவர் ஏற்படுத்தி இருக்கும் இந்த சரித்திரம் அது என் கலை உலகுக்கு சம்பந்தம் இல்லாதது, ஆனால் என் உலகம் சம்பந்தப்பட்டது. ஒரு இத்தனை ஆண்டுகள் ஒரு வைர விழா அரசியலில் கொண்டாடுவதற்கு எவ்வளவு இளமையில் அவர் வந்திருக்க வேண்டும், எவ்வளவு முதுமை வரை தாங்கி பிடித்திருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளங்களாக இவை இருக்கின்றன.